தரமான சிப்பிப்பாறை ஆண் குட்டி ஐயாயிரத்தி ஐநூறு, பெண் குட்டி மூவாயிரத்தி ஐநூறு. இது வந்து கோயம்புத்தூர் சத்தி ரோடு கணேசபுரம் குறுக்கம்பாளையங்கிற கிராமத்தில் சிவராம்ங்கிறவர்கிட்ட இருக்குதுங்க. சாதாரண ஒரு கூலி தொழிலாளி. அவர் உடல்நல சரியில்லாமல் இப்போ கண் ஆப்ரேஷன்லாம் பண்ணி ரொம்ப வறுமையில் இருக்கிறாரு. அவர் ஒரு வியாபாரி கொடுக்க போகிறாரு. இதையே அவங்க வாங்கி ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் லாபம் வச்சு விற்பாங்க. அதுக்கு நீங்கள் நேரில் போய் அவர்கிட்ட கேட்டு அணுகி வாங்கிக்கலாம். அவர் இருக்கிற இடத்தையும் அவரையும் நீங்கள் நேரில் போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரரூவா குட்டிக்கு சேர்த்தி கொடுத்து வாங்கிட்டு வருவீங்க. அப்படி சூழல் இருக்கிறாரு. சிவராமனோட நம்பர்னு சொல்லிட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுங்க. அனுப்பிச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு அவரோட நம்பர் அனுப்பிச்சி விட்றேன். நீங்களே நேரடியாக போய் எடுத்துக்கலாம். நம்மகிட்ட தான் இனச்சேர்க்கை பண்ணாப்புல. பெண் குட்டியும் நல்லா இருக்குது, பெண் அவரோட பெண்ணாயும் நல்லா இருக்குது. அதுவும் நம்ம கொடுத்தது தான். குட்டிகளும் நல்லா வளர்த்திருக்கிறாரு. இந்த குட்டி யார் எடுத்தீங்கனாலும் ஒரு வருஷத்துக்கு நம்ம ஃபாலோ பண்ணிக்குவோம், வளர்க்க சொல்லி கொடுப்போம். டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ்லாம் அவருக்கு தெரியாது பாவம். வெளியூர்லேருந்து யாராவது கேட்டாலும் சொல்லுங்கள், டிரான்ஸ்போர்ட் வசதி நான் பண்ணி கொடுக்குறேன், அவருக்காக ஹெல்ப் பண்ணுறேன். நீங்கள் நேரில் போய் தாய் தகப்பன் தாயை பார்த்துக்கலாம், நம்ம பண்ணையில் வந்து தகப்பனை பார்த்துக்கலாம். குட்டி நல்லா வளர்த்துறாரு, கஷ்டப்பட்ட மனுஷன், அவருக்கு ஒரு உதவியாக பண்ணுங்க. இதையே ஆண் குட்டி ஐயாயிரத்தி ஐநூறு, பெண் குட்டி மூவாயிரத்தி ஐநூறுக்கு வச்சுக்கோங்க. விருப்பப்பட்டால் நீங்கள் அவரை நேரில் பார்த்து சேர்த்தி கொடுத்து எடுத்துகிட்டு வாங்க. நல்ல குட்டி, அருமையான குட்டி, எந்த மோசமும் கிடையாதுங்க. அவர் குவாலிட்டிக்கு நம்ம கேரண்டி.
இந்த காசுக்கு எவ்வளவு மதிப்பு பாரேன். இந்த காசு நம்ம கிட்ட இருந்தா அப்பா, அம்மா, கட்டின பொண்டாட்டி எல்லாருமே நல்ல மரியாதை கொடுக்கறாங்க. அதுவே அந்த காசு நம்ம கிட்ட இல்லைன்னா பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத மாதிரி நம்மளை ட்ரீட் பண்றாங்க. இங்க எல்லார் வாழ்க்கையும் இப்படிதான்.